அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அரஃபா நோன்பு ஹாஜிகள் அரஃபாவில் இருக்கும்போது தான் அந்த நோன்பு என்ன செய்யணும், நோக்கப்பட வேண்டும். அப்போ நாளைக்கு ஹாஜிகள் இங்கே அரஃபாவில் இருக்க போகிறாங்க. எங்களோட நாட்டில் எல்லாம் பெருநாள் பிறை வந்து, அதாவது dhulhajj பிறை இங்கே சவுதியில் கண்டு அடுத்த நாள் தான் கண்டிருக்கிறார்கள். அப்படியானால் அவர்களுடைய அரஃபா தினம் வந்து சண்டே தான் வரப்போகுது. அப்போ சண்டே அரஃபா நோன்பு பிடிக்கிறதா அல்லது சாட்டர்டே பிடிக்கிறதா? முதல் விஷயம் நாட்டில் உள்ளவங்களுக்கு நாங்கள் சொல்லுவோம், சாட்டர்டே சண்டே ரெண்டு நாளும் பிடிங்க. அப்போ சவுதி அரஃபாவும் கிடைச்சிட்டு உங்களுக்கு நாட்டு அரஃபாவும் கிடைச்சிட்டு, ஏன் எட்டாவது தினம் வந்து நோன்பு நோட்கலாமா இல்லையா? dhulhajj பிறை 8 நோன்பு நோட்கலாமா? பிறை 8 அதாவது இப்போ நாங்கள் இருக்கிற நாள் இதுதான் பிறை 8 எங்களுக்கு, சரியா? இப்போது ஹாஜிகள் மினாவுடைய மைதானத்தில் இருக்கும் நாள். அப்போ நாங்கள் நோன்பு பிடிக்கலாமா? தாராளமாக என்ன செய்யலாம், வெளியில் இருக்கக்கூடிய நாம் நோன்பு பிடிக்கலாம். அப்போ dhulhajj பிறை 8, dhulhajj முதல் 10 தினங்களில் ஒரு நாள் நோன்பு பிடிக்கலாம். சரி, அப்போ எனவே உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் dhulhajj பிறை 8 பிறை 9 ரெண்டுலேயும் நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, நோன்பு பிடித்தால் இங்கே தரஃபா அங்கே தரஃபா ரெண்டு அரஃபாவும் என்ன செஞ்சிடும், உங்களுக்கு கிடைச்சி போயிடும். சகோதரர்களே, இது பற்றி பேசிய உலமாக்கள் விளக்கம் சொல்லி இருக்கிறார்கள். அதில் சகோதரர்களே, ஏற்றமான கருத்தாக இருக்கும், நாம் இருக்கும் பகுதியில் பிறை தென்பட்டதை மையமாக வைத்து, நாம் இருக்கும் பகுதியில் பிறை தென்பட்டதை மையமாக வைத்து அரஃபாவை முடிவு செய்வது எத்தனையோ பிரச்சனைகளில் இருந்து நாங்கள் நீங்கிறதுக்கு வழி. இப்போ எங்களுக்கு தெரியும், சவுதியை விட முந்தி பிற காணக்கூடிய நாட்கள் உலகத்தில் இருக்கிறது. சவுதியை விட முந்தி பிற காணக்கூடிய நாட்கள் இருக்கிறது. இப்போ அவங்களோட பிறப்படி dhulhajj 9 அரஃபா எப்போன்னு சொன்னால் இன்றைக்கு. இப்போ இன்றைக்கு நாங்கள் 8ல் இருக்கிறோம். முந்திய தினம் சவுதிக்கு முந்திய தினம் பிற கண்டவர்கள் என்ன செய்வாங்க? இப்போ அதனால தான் பழைய உலமாக்கள் பேசுகிறாங்க, ஒரு முறை மிஸ்ரில் பிற கண்டு சவுதிக்கு அறிவிச்சிருக்கிறாங்க, நாங்கள் பிற கண்டுட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு நாள் முந்தி கண்டுட்டாங்க. ஆனால் இங்கே உள்ள பிறை கமிட்டி என்ன செய்யலை, அதை ஏற்றுக்கொள்ளலை. இங்கே உள்ள பிற கமிட்டி என்ன செய்யலை, அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்போ இங்கு பிறை பார்த்த பிறகுதான் அவர்கள் தீர்மானித்தார்கள். அப்போ அரஃபாவை எதை வச்சு டிசைட் பண்ணிப்பாங்க? இங்கே அரசாங்கம் இங்கே பிற கண்டதை வச்சு தான் டிசைட் பண்ணிப்பாங்க இப்போ அவங்க, அப்படித்தானே? அப்போ எனவே சவுதியில் புற காண்றதுக்கு முன்னுக்க மிஸ்ரில் கண்டவங்களுக்கு வந்து அந்த வருஷம் அரஃபாவுடைய நாள் 9வது நாள் இங்கே விட முந்திய நாள். அடுத்த சகோதரர்களே, இதில் நடைமுறை சிக்கல்கள் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹாஜிகள் அரஃபாவில் இருக்கும் போதுதான் நாம் அரஃபாவுடைய நோன்பு நோட்க வேண்டும் என்றிருந்தால் உலகத்தில் ஒரு பகுதி நைட்டாக இருக்கும் அந்த டைமில், அவன் எப்படி நோன்பு பிடிப்பான்? ஹாஜி அரஃபாவில் இருக்க போக்குள்ள தான் அரஃபா நோன்பு பிடிக்கணுமா இருந்தால் உலகம் எல்லாம் ஒரே டைம்லேயே இருக்குது. ஏன்னா இல்லை. அப்போ அதனால் உலகத்தில் ஒரு பகுதி அந்த டைமில் வந்து நைட்டாக இருக்கும். நைட்டாக உள்ளவங்க எப்படி நோன்பு பிடிப்பாங்க? சாத்தியம் இல்லை சகோதரர்களே. இப்போ அரஃபால ஹாஜிகள் வந்து அந்த அரஃபால சேர்ந்த பிறகு சேர்ந்துட்டாங்கன்னு சொன்னால், அப்போ அந்த டைமில் நாங்கள் விடிஞ்சு 7-8 மணிக்கு போயிட்டோம் நாங்கள், அப்படித்தானே? ஹாஜிகள் அரஃபாவுக்கு வந்து சேர்கிற நேரத்தில் எங்களுடைய அரஃபா நாள் ஸ்டார்ட் ஆகி முன்னுக்கு போய்விட்டது. அப்போ ஹாஜிகள் அரஃபாவிலிருந்து போகிறதுக்கு முதல்ல நாங்கள் என்ன செஞ்சிருவோம்? நாங்கள் மாறிப அடைஞ்சிருவோம் எங்கள் நாட்டுக்கெல்லாம். அப்போ எனவே எத்தனையோ நடைமுறை சிக்கல்கள் அதில் இருக்குது. அதனால் உலமாக்கல்ல ஒரு சாராருடைய கருத்து இருக்குது, என்ன, நீங்கள் உங்களோட நாட்டில் பிறை கண்ட பிரகாரம் dhulhajj 9 எதுவோ அன்றைய தினத்தில் அரஃபா நோன்பை நோற்றுக்கொள்ளுங்கள். அப்போ அதை நாங்கள் நடைமுறைப்படுத்திட்டோம்னா, இல்லை ஒருவருக்கு மனசில் வஸ்வாசா இருந்தா, வஸ்வாஸ் எப்படி இல்லை ஹாஜி அரஃபால இருக்கிற நேரம் தானே ஹாஜ், அப்போ முந்தி ரெண்டும் சேர்த்து பிடிங்க, முடிஞ்சுக்காத. ஏன்னா முந்தி ரெண்டும் சேர்த்து பிடிங்க, நோன்பு பிடிப்பதற்கு அனுமதி உள்ள நாள் தான் அது. அப்போ எனவே நாம் அரஃபாவுடைய நோன்புல சகோதரர்களே கவனமாக இருக்கணும். மிக விசேடமான ஒரு நோன்பு, 2 வருட பாவங்களுக்கு மன்னிப்பு. இப்போ அதுலேயும் கூட நேற்று ஒரு ஆர்டிக்கல் வாசிச்சேன், அதில் ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கிறாரு, இப்போ 2 வருஷம் பாவம் மன்னிப்புண்டா இந்த வருஷத்துக்கும் அடுத்த வருஷத்துக்கும் சேர்த்து தானே, அப்போ அடுத்த வருஷத்துக்கு எனக்கு நோன்பு பிடிக்கணும், ஆல்ரெடி பாவம் எல்லாம் மன்னிக்கப்பட்டாச்சு தானே. இல்லைங்களா? மனுஷன் மூளை போகிற போக்க பாருங்க, 2 வருஷம் தான் நபி சொன்னாங்க. அப்போ போன வருஷம் அடுத்த வருஷம் ஆல்ரெடி நான் விஷயம் முடிஞ்சு, அப்போ அடுத்த வருஷத்துக்கு அடுத்த வருஷம் முடிப்போம் நாங்கள். சகோதரர்களை, உண்மையிலேயே ஒரு அமல் செய்து அது அல்லாவிடத்தில் அங்கீகரிக்கப்பட்டு விட்டது என்ற ஒரு சர்டிபிகேட் கையில் கிடைக்குமா இருந்தா, இப்போ இந்த வருஷம் நாங்கள் பிடிச்ச அரஃபா நோம்புக்கு 2 வருஷத்தினுடைய பாவம் மன்னிப்பு என்ன உங்களுக்கு வழங்கப்பட்டு விட்டது என்று எங்களுக்கு ஒரு சர்டிபிகேட் கிடைக்குமா இருந்தால் அடுத்த வருஷம் தேவையில்லை. யாருக்கு தெரியும் நாங்கள் பிடிக்கிற நோம்புல எத்தனை ஆயிரம் குறையோ, நாங்கள் பிடிக்கிற நோம்புல எத்தனை முகஸ்துதியோ, இல்லைங்கச்சா? அல்லாஹ் ஏற்றுக்கொண்டானோ இல்லையோ சகோதரர்களை ஆதரவு வைப்போம், அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான், அல்லாஹ் கூலி தருவான். ஆனால் ஏதாவது ஒரு காரணத்தினால் அது மறுக்கப்பட்டு விட்டால் அப்ப இந்த வருஷம் மிஸ் ஆவணத்தை அடுத்த வருஷம் என்ன செஞ்சு கொள்ளலும் அடைந்து கொள்ளலாமே இல்லையா? அதனால அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு 2 வருஷத்தினுடைய கூலியை ஆர்வப்படுத்தியது 2வது வருஷத்துல பிடிக்காம இருங்கன்னு சொல்றதுக்கு அல்ல, இல்லைங்களா? அப்ப எனவே அப்படி ஒரு கருத்தை யாரும் என்ன செஞ்சிடக்கூடாது, எடுத்துடக்கூடாது. நன்மைகள் செய்யும் போது சகோதரர்களே ஆசையோடு செய்யணும், ஆர்வத்தோடு செய்யணும், இல்லைங்களா? அரஃபா நோம்புக்கு 2 வருஷ பாவ மன்னிப்புன்னு சொன்னால் இந்த 2 வருஷத்துல எவ்வளோ அநியாயம் செஞ்சிருப்போம் யோசிச்சு பாருங்க, இல்லைங்களா? நாம் தெரிந்தும் தெரியாமலும், நாம் தெரிந்தும் தெரியாமலும் சகோதரர்களே சில பாவங்கள் நடக்கும் சமயத்தில் நாங்கள் அதை பாவம் என்று நினைச்சே இருக்க மாட்டோம்.
நாம் பாவம் என்று நினைத்தே இருக்க மாட்டோம். ஆனால் அல்லாஹ்விடத்தில் அது பெரிய குற்றமாக பதிவு செய்யப்பட்டிருக்கும். நபி அவங்க சொல்றாங்க, இன்னர் ரஜுல லயதகல்லமு பிகலிமா. சொன்னாங்க, சில மனிதர்கள் சில வார்த்தைகளை பேசுகிறார்கள். மா யதபய்யனு ஃபீஹா, அதனுடைய ஆழம் எவ்வளவு மோசம் என்பதை அறியாது பேசுகின்றான். பாருங்க, அவன் பேசுறான், அவனுக்கு தெரியாது அது எவ்வளவு ஆழமானது என்று. சொன்னாங்க, நரகத்தின் ஆழத்தில் அதனால் வீசப்பட்டு விடுகின்றான். அவன் எங்களுக்கு தெரியாது. அனஸ் அவங்க சொல்றாங்க, இது எப்போ பாருங்க, நபி அவர்களுடைய வஃபாத்துக்கு பின்னால, அப்ப அந்த காலத்திலேயே அனஸ் அவங்க சொல்றாங்க, நீங்க சில குற்றங்களை செஞ்சுட்டு தலை மயிரை விட சாதாரணமாக நினைக்கின்றீர்கள், ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூலின் காலத்தில் அவற்றை நாம் பெரும் பாவங்களாக நினைத்தோம். அப்ப இன்றைக்கு பாருங்க, எத்தனையோ பெரும் பாவங்கள் சகோதரர்களே சர்வ சாதாரணமாகிவிட்டது. எத்தனையோ தீமைகள் அது தீமை இல்லை என்ற நிலைக்கு என்ன செய்து விட்டது? அது அவர்களுடைய உரிமை, அது அவர்களுடைய உரிமை. அதனால் அவங்களுக்கு அதுக்கெல்லாம் அனுமதி கொடுக்கத்தான் ஓணும் என்ற அடிப்படையில் பாவங்கள் சகோதரர்களே சமுதாயத்தில் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது, சுதந்திரம் உரிமை என்ற பேரில். ஆனால் அடுத்தவங்க இதனால் பாதிக்கப்படுறாங்களே என்றது என்ன செய்தில்லை, விளங்குதில்லை. இப்போ சாதாரணமாக ஒருவர் ரோட்டில் நின்று சிகரெட் குடிச்சு கொண்டு இருக்கிறாரு. இது நல்ல காரியமா கெட்ட காரியமா? கெட்ட காரியம். சகோதரர்களே, வைத்தியர்களுடைய ரிப்போர்ட் என்ன? குடிக்கிறவனை விட யார் அந்த புகையை நுகர்கிறானோ அவனுக்கு தான் பாதிப்பு கூடியா. குடிக்கிறவனை விட யார் அந்த புகையை நுகர்கிறாரோ அவருக்கு பாதிப்பு கூடையாம். இப்போ அவர்கிட்ட போய் இப்படி ஒரு அநியாயத்தை செய்கிறீங்களே, இப்படி ரோட்டில் நின்று கொண்டு ஃபோன் ஊதுறீங்களே, இது எத்தனை பேருக்கு போய் தாக்கும் என்று சொன்னால் இங்கே என்ன தெரியுமா வாதம் வருது? அது எங்களோட ரைட்ஸ், அது எங்களோட உரிமை. மாஷா அல்லாஹ், பார்த்தீங்களா, யார் கொடுத்த உரிமை? அல்லாஹ் உங்களுக்கு தந்தானா இந்த உரிமையை? அல்லாட ரசூல் தந்தாங்களா? சகோதரர்களே, நபி அவங்க சொன்னாங்க, லா தரர வலா திரார். இந்த மார்க்கம் எப்படியானது தெரியுமா? நாங்கள் அடுத்தவங்களுக்கு இடைஞ்சல் செய்யவும் கூடாது, அடுத்தவங்களால் நாங்கள் இடைஞ்சலுக்கு ஆளாகவும் கூடாது. இல்லைங்கச்சா? தீமை மற்றவர்களுக்கு செய்வதும் இல்லை, நாம் எமக்கு தீமை செய்வதும் இல்லை. அப்படியான மார்க்கம்தான் Islam. அப்போ எனவே எங்கட கையால் எங்களுடைய செயலால் அடுத்தவர்கள் பாதிக்கப்பட்டால் எங்களுக்கு தெரியாது. இப்போ எனக்கு தெரியும், ஒரு முறை இந்த ரவுதா கிளினிக் சென்டருக்கு போன நேரம் சகோதரர்களை ஒரு பெரிய நோட்டீஸ் போட்டிருந்தாங்க, காத்திலுல் வலதுன்னு சொல்லி, அதாவது பிள்ளையை கொன்ற தந்தை அப்படின்னு போட்டிக்கு. யாராவது ஒரு வாப்பா பிள்ளையை கொல்லுவானா? அதுவும் ஒரு குழந்தையை கொல்லுவானா? இல்லை, புள்ள திடீர்னு மௌத்தாயிட்டு. சகோதரர்களை செக் பண்ணி பார்த்தா வைத்தியர் டாக்டர் ரிப்போர்ட் என்னாண்டா, இவர் கையில் புள்ளையை வச்சுக்கொண்டு ஒரே ஊதுறாங்க.
கையில் புள்ளையை வச்சுக்கொண்டு என்ன இவர் ஊதுவார். அந்த புகையினுடைய தாக்கம் உள்வத்த புள்ளையினுடைய லன்ஸை எஃபெக்ட் பண்ணிக்குது, அதனால் அந்த பிள்ளை இறந்து போனது என்றது ரிப்போர்ட். அப்போ சுபஹானல்லாஹ், எவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பு பாருங்கள். அப்போ எங்களுக்கு தெரியாமல் நாங்கள் அடுத்தவங்களை இப்படி எத்தனையோ பாவம் சகோதரர்களே நாம் அறிந்தும் அறியாமலும் செய்து கொண்டிருக்கின்றோம். எனவே அல்லாஹ் பாவ மன்னிப்பை ஒரு நல்லமலுக்கு தருகிறான் என்றால் மிச்சம் ஆசையோடு ஆர்வத்தோடு என்ன செய்யணும். அதனால் இமாம் சொன்ன மாதிரி நாளைய தினம், இப்போ நாளைய தினம் சனிக்கிழமை, அல்ஹம்துலில்லாஹ் நிறைய பேருக்கு லீவு நாளும் தான். அப்போ யாருக்கெல்லாம் லீவ் இல்லையோ, லீவு போட முடியுமா இருந்தால் லீவு போட்டுக்கொள்ளணும். ஏன், எதுக்காக? தூங்குறதுக்கு இல்லை, இபாதத் செய்யறதுக்கு. ஏன்? அரஃபாவுடைய நாள் சகோதரர்களே, அரஃபாவுடைய துஆ அல்லாஹ்விடத்தில் மிகச்சிறந்த ஒரு துஆ. அல்லாஹ் முதல் வானத்துக்கு இறங்கி வந்து மலக்குமார்களிடம் பெருமையாக பேசுகிறான்டா, இந்த நாளை நாங்கள் இபாதத்தில் கழிச்சோம்னு சொன்னால் எவ்வளோ சிறப்பாக இருக்கும். அதனால் சகோதரர்களே, நாளை அரஃபாவுடைய நாள் விசேடமான நாள். இந்த நாளில் அதிகமாக நாம் திக்ர் செய்கிறது, குர்ஆன் ஓதுறது, தக்பீர் சொல்கிறது, அதிகமாக துஆ கேட்பது, இப்படியான நல்லமல்களில் அதிகமாக நேரத்தை கழிப்பதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். நோன்பு யாருக்கும் மிஸ் ஆவிராம, அதே போன்று நம்ம பிள்ளைகள், மனைவிமார்கள் எல்லோருக்குமே இந்த நோன்பை நாங்கள் ஆர்வப்படுத்தி மொத்த குடும்பமும் சேர்ந்து இந்த நோன்பை நோற்று இந்த அரஃபாவுடைய நன்மையை அடைந்து கொள்வதற்கு நாம் முயற்சிப்போமாக. வல்ல நாயன் அல்லாஹ் இந்த எஞ்சியிருக்கக்கூடிய dhulhajj மாதத்தினுடைய 10 தினங்கள் எஞ்சிய நாட்களையும் சிறப்பாக கழித்து நன்மை பெறுவதற்கு வாய்ப்பளிப்பானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸல்லல்லாஹு வஸல்லம் வபாரக அலா நபியினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.